Manimegalai பகிரங்கமாக சொன்ன குற்றச்சாட்டு, பிரியங்கா வெளியிட்ட பதிவு இதுதான் முடிவா அப்படிங்கிற மாதிரியா இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்லேருந்து மணிமேகலை விலகிறதா அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு காரணம் பிரியங்கா தான் அப்படிங்கிற மாதிரியா மணிமேகலை மறைமுகமாக சொன்னாங்க. ஆனால் பிரியங்கா இதுக்கு எந்த விளக்கமும் கொடுக்காம இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி ஒன்று ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இது அவங்களுடைய ரசிகர்கள் மத்தியிலையுமே பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாக விமர்சிக்கப்படுது. நேற்றுக்கு நைட்டிலிருந்தே பார்த்தீங்கன்னா மணிமேகலை திடீர்னு தான் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து விலக போகிறதா அறிவிச்சாங்க. அதுக்கு முக்கிய காரணம் நிகழ்ச்சியில் குக்கா வந்த ஒரு தொகுப்பாளர் தன்னுடைய வேலையை செய்ய விடாமல் தடுக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் மணிமேகலை அந்த பெயரை குறிப்பிடாமல் சொன்னது பிரியங்காவை தான் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். இத்தனை வருடங்களாக விஜய் டிவியில் நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்ட மணிமேகலை தனக்கு சுய கௌரவம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரியா அதே விஜய் டிவியில் சீனியர் தொகுப்பாளரான பிரியங்கா மேலே பயங்கரமான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாங்க. ஆனால் இதை மறுத்து பிரியங்காவோ அல்லது சேனல் தரப்பினரோ எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல அப்படிங்கிறது ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக விமர்சிக்கப்படுது. காரணம், பிரியங்கா பண்ணுற செயல்கள் தனக்கு பிடிக்கல, தன்னை இன்சல்ட் பண்ணுற வகையில் அவங்க நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா த சேனல் தரப்பினர்கிட்டையும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சி குழுவினர்கிட்டையும் டைரக்டாகவே சொல்லியும் அவங்க ஆக்ஷன் எதுவுமே எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி மணிமேகலை சொல்லியிருக்கிறாங்க. இதனால் பொறுப்பில் இருக்கிற Vijay T V and Cooku with Comali குழுவினர்கள் இதுக்கு சரியான விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிறது ரசிகர்களினுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது.
ஆனால்
மணிமேகலை பதிவு வெளியிடுறதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி பிரியங்கா தான் வெக்கேஷன் டூர் போகிறதா விமானத்திலிருந்து ஒரு புகைப்படம் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே குக்கு வித் கோமாளி ஷூட்டில் நடந்துக்கிட்டு இருக்கும்போது மணிமேகலை அந்த நிகழ்ச்சியிலிருந்து பாதியிலேயே வெளியே வந்திருக்கிறாங்க. நிகழ்ச்சியில் மணிமேகலை பிரியங்கா கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னதால தான் அப்படி செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா தான் வந்துட்டு தான் மணிமேகலை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது பற்றி பிரியங்கா எந்த விளக்கமும் கொடுக்கல அப்படிங்கிறதுனால பிரியங்கா மேலே தான் உண்மையிலேயே தப்பு இருக்குதா அப்படிங்கிற மாதிரியாவும் பலருமே கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஏற்கனவே நேற்று மணிமேகலை போட்ட ஒரு சில நிமிஷத்துக்குள்ளவே பார்த்தீங்கன்னா பிரியங்கா தேஷ்பாண்டேவை அதிகமான ரசிகர்கள் திட்டி தீர்த்துட்டு வராங்க. ஒரு சில ரசிகர்கள் பிரியங்கா ஜாலியாக பேசுறது இவங்களுக்கு பிடிக்கல போல, அதனால தான் மணிமேகலை பிரியங்கா மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் ஒரு சிலர் சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர் மணிமேகலை வேற சேனலுக்கு போக போறாங்க, அதுக்காகத்தான் இத்தனை நாட்களாக தான் பணியாற்றின சொந்த சேனலையே குறை சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் சிலர் சொல்றாங்க. ஆனால் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர ரசிகர்களுக்கு பிரியங்கா மணிமேகலை கிட்ட மட்டும் இல்லை எல்லா போட்டியாளர்கள்கிட்டையுமே நடந்து கொள்கிற விதம் வந்துட்டு தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே இந்த சீசனில் கோமாளியாக கலந்துக்கிட்ட நாஞ்சில் விஜயன் உள்ளே இருக்கிற ஒரு சில விஜய் டிவி பிரபலங்கள் அவங்களுக்கு மட்டுமே அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் அடுத்தவர்களை மட்டம் தட்டுறாங்க. எங்களுக்கு சரியான அங்கீகாரம் கொடுக்கல, அதனால தான் நான் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகிறேன் அப்படிங்கிற மாதிரியாவும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். ஸோ இப்படியான நிலையில பிரியங்கா இதுவரைக்கும் எந்த விளக்கமும் கொடுக்காம தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில தான் வெளிநாடு சுற்றுலா செல்றதா மட்டும் அறிவிச்சிருக்கிறாங்க.
இதனால் இந்த பிரச்சனைகளுக்கு இவங்க விளக்கம் கொடுக்க விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களா? அப்படி இல்லைன்னா இந்த பிரச்சனை நடந்ததே தனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனிவே இந்த விவகாரத்தில் பிரியங்கா அண்ட் மணிமேகலை இவங்க ரெண்டு பேர் மேலே தவறு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா நீங்கள் நினைக்கிறீங்களோ? ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.